இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். மது ஒழிப்பு மாநாடு என்று தேதியை அறிவித்துவிட்டு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேற்று சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினிடம் என்ன பேசியிருப்பார், எப்படி பேசியிருப்பார்? ஒருவேளை வடிவேலு பாணியில் திருமாவளவன் பேசியிருந்தால் எப்படியெல்லாம் பேசியிருப்பார்? போனவுடன் ஸ்டாலின், என்ன திருமாவளவன், என்ன திருமா, திடீரென்று மது ஒழிப்பு மாநாடெல்லாம் நடத்துகிறீர்களாமே, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நான் இல்லை என்றால் நீங்கள் 2 MP தொகுதியில் வெற்றி பெற்றிருக்க முடியுமா? 4 சட்டமன்ற உறுப்பினர் நீங்கள் வந்திருக்க முடியுமா? தனியாக நின்று ஒரு தொகுதியிலாவது நீங்கள் டெபாசிட் வாங்க முடியுமா என்று ஒருவேளை ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கலாம். அதற்கு திருமாவளவன் எப்படி பதில் சொல்லியிருப்பார்? தெய்வமே, நான் பாட்டுக்கு மாநாடு நடத்திட்டு இருக்கிறேன், நீ பாட்டுக்கு கடையை திறந்து விட்டு, டாஸ்மாக் கடையை திறந்து விட்டு சாராயத்தை வித்துக்கிட்டு இருக்கியே என் தெய்வமே, உன்னை யாராவது கேட்பாங்களா தெய்வமே? நான் ஏதோ அப்படி மாநாடு நடத்துறேன், நீங்க அப்படியே சாராயத்தை வித்துக்கிட்டே இருங்க, யார் கேட்க போறா என் தெய்வமே? நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னதையெல்லாம், தமாசுக்கு சொன்னதையெல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துக்கிறீங்களா என் தெய்வமே? தமிழ்நாட்டு அரசியல் உங்களுக்கு தெரியாததா என் தெய்வமே? அதிலே விசிக அரசியல் உங்களுக்கு தெரியாதா? கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் ஒரு பெரிய மாநாடு நடத்தி உங்களையெல்லாம் கூட்டு போய் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டம் நீ என் தெய்வமே. அதுக்கு பின்னாலே நீங்க கொடுத்த சீட்டை மட்டும் வாங்கிக்கலையா தெய்வமே? அதுக்கு பின்னால நீங்க கொடுத்த 2 MP சீட்டு போதும் நான் வாங்கிக்கலையா என் தெய்வமே? என் கட்சிக்கு வந்த லாட்டரி வியாபாரி ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தர், அவருக்காவது ஒரு சீட்டு வாங்கலான்னு உங்ககிட்ட மன்றாடணும் என் தெய்வமே. அவருக்கு பொது தொகுதியில கூட நீங்க சீட்டு கொடுக்கல என் தெய்வமே. அதையும் பொறுத்துக்கிட்டேனே என் தெய்வமே. நான் மாநாடு நடத்துறது, சாராயத்துக்கு எதிராக போராடுறதெல்லாம் உண்மைன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா தெய்வமே? நீங்க கலைஞரோட பிள்ளை இல்லையா தெய்வமே? நான் போட்டிருக்கிற வேஷம் உங்களுக்கு தெரிய வேண்டாமா என் தெய்வமே என்றெல்லாம் வடிவேலு பாணியில் ஒருவேளை திருமாவளவன் பேசியிருக்கலாம். இம்சை அரசன் 23ஆம் புலிகேசியில் வடிவேலு பேசுவதைப் போல ஒருவேளை திருமாவளவன் பேசியிருந்தார்.
அந்த அக்காமாலா கப்சி என்கின்ற இரண்டு மதுபானங்களை விற்பனை செய்கின்ற உரிமையை ஆங்கிலேயர்களுக்கு கொடுத்துவிட்டு வடிவேலு கடைசியில் அந்த இனாம் இனாம் என்று கேட்பதைப் போல, தெய்வமே அடுத்து வர சட்டமன்ற தேர்தலில் இன்னொரு 2 சீட்டு இனாம் இனாம் சேர்த்தி கூடிய தெய்வமே, அதுக்கு தான் தெய்வமே இவ்வளவு நாடகமும் என்றெல்லாம் கூட திருமாவளவன் பேசியிருக்கலாம், பேசாமலும் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக திருமாவளவனுடைய மது ஒழிப்பு மாநாடு ஒரு அரசியல் நாடகம், ஒரு அரசியலிலே கடைந்தெடுத்த போலித்தனம். மது ஒழிப்பு மாநாடு நடத்த வேண்டும் என்றால், மது ஒழிப்புக்காக போராட வேண்டும் என்றால், மது ஒழிப்புக்காக இந்த தமிழகத்திலே யாரெல்லாம் போராடினார்களோ, யாரெல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இணைத்து இருக்க வேண்டும். அரசியலில் 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், 1000 மனம் ஆச்சரியங்கள் இருக்கலாம், கொள்கையிலே வேறுபாடு இருக்கலாம். இந்த குடி குடியை கெடுக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். அதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா இல்லாமல் மது ஒழிப்பு போராட்டம் தமிழகத்திலே எப்படி வெற்றி பெறும்? இன்றைக்கு ஊடகங்களே டாக்டர் ஐயாவின் மீது மாற்று கருத்துக்களை வைத்த பல ஊடகவியலாளர்கள் கூட டாக்டர் ஐயா இல்லாமல் தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு போராட்டம் என்பது கண்துடைப்பு என்று பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திருமாவளவனுக்கு ஒரு செல்வாக்கு இருப்பதை போல ஊடகங்கள் காட்டிக் கொண்டிருந்தது. ஆனால் மது ஒழிப்பு மாநாடு என்கின்ற பெயரில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, டாக்டர் ஐயாவிற்கு எதிராக விமர்சனத்தை வைத்ததற்கு பிறகு திருமாவளவன் அம்பலப்பட்டு போய் நிற்கிறார். திருமாவளவனுக்கு எதிராக அனைவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது திருமாவளவனுக்கு திரும்பிய திசையெல்லாம் தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் வேறு வழி இல்லாமல் இனியும் நாம் தொடர்ந்து இப்படி இருந்தால் அடுத்த தேர்தலில் திமுகவிடம் சீட்டு கொடுக்க மாட்டார்கள் என்பதற்காக ஸ்டாலினை போய் அவசர அவசரமாக சந்தித்திருக்கிறார். இதுதான் உண்மை. உண்மையிலேயே மது ஒழிப்புக்காக போராட வேண்டும், ஒரு மாநாடு நடத்த வேண்டும் என்றால் அதற்கு டாக்டர் ஐயா அவர்களை அழைத்திருக்க வேண்டும், பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களை அழைத்திருக்க வேண்டும், புதிய தமிழகம் கட்சி கிருஷ்ணசாமியை அழைத்திருக்க வேண்டும், ஜான் பாண்டியனை அழைத்திருக்க வேண்டும். இன்னும் எத்தனையோ தலைவர்கள் மதுவுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை எல்லாம் அழைத்திருக்க வேண்டும். அவர்கள் எந்த கட்சியில் இருந்தால் என்ன, எந்த மதமாக இருந்தால் என்ன, எந்த ஜாதியாக இருந்தால் என்ன, அவர்களை அழைத்து அப்படி ஒரு மாநாட்டை நடத்தி இருந்தால் அனைவரும் வரவேற்றிருப்பார்கள். ஆனால் திருமாவளவன் தன்னுடைய சுய லாபத்திற்காக வீழ்ந்து கொண்டிருக்கின்ற அவருடைய செல்வாக்கை தூக்கி நிறுத்துவதற்காக மது ஒழிப்பு போராட்டத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நிமிர்ந்து நின்று கொண்டிருப்பவர்கள் மதுவை குடித்துவிட்டு வீழ்ந்து விடுவார்கள். ஆனால் திருமாவளவன் அந்த மது ஒழிப்புக்கு எதிரான போராட்டம் என்று வீழ்ந்து கொண்டிருக்கின்ற அவருடைய செல்வாக்கை நிமிர்த்தி நிறுத்த வேண்டும் என்பதற்காக, நிமிர்ந்து நிற்க வைக்க வேண்டும் என்பதற்காக மது ஒழிப்பு மாநாடு என்று ஒரு கண்துடைப்பு மாநாட்டிற்கு தேதி அறிவித்திருக்கிறார் என்பது தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து மது ஒழிப்பு போராளிகளுக்கும் தெரியும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.